அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தாவரங்களும் விலங்குகளும் ராமனுக்கு நட்பினை தருவதுடன் வனத்தாயும் அவனுக்கு அன்பினை வழங்குவதால் ராமனுக்கு துன்பம் எதுவும் நேராது. எனவே அவனை நினைத்து கலங்க வேண்டாம் என்று சுமித்திரை தாயானவள் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் அறுநூற்றி பத்தொன்பது. வனமுடைய மரங்களுடன் வாழ்விலங்கு கூட்டமெல்லாம் தனதினிய நண்பனென தாங்கி நேசம் காட்டிடுமே. மனத்துயரம் இனி வேண்டாம், மகன் வனத்தாய் ஊட்டும் அன்பால் கனத்துயரும் எட்டும் முன்பே கனிவு அன்பை நீட்டிடுமே. இதுவே அறுநூற்றி பத்தொன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வனமுடைய மரங்களுடன் வாழ்விலங்கு கூட்டமெல்லாம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமனை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம், ராமனை அந்த வனத்தினுடைய இயற்கையும் காப்பாற்றும் என்று கூறிய சுமித்திரை தாயானவள், அந்த வனத்திலே வாழக்கூடிய பெருமரங்களும் அங்கே வாழக்கூடிய விலங்குகளின் கூட்டம் யாவும் ராமனுக்கு மிகுந்த அன்பு காட்டி தனதினிய நண்பன் என தாங்கி நேசம் காட்டிடுமே. தம்முடைய இனிமை மிக்க நண்பன் என ராமனை அவை எண்ணி ஒரு நல்ல நண்பனுக்கு நட்பு பாராட்டுவது போல் ராமனுக்கு அந்த விலங்குகளும் மரங்களும் கூட நட்பு பாராட்டும். மனத்துயரம் இனி வேண்டாம், மகன் வனத்தாய் ஊட்டும் அன்பால். ஆகவே ராமனை நினைத்து இனிமேல் மனத்துயரம் கொள்ள வேண்டாம், அவனுக்கு எந்த இடரும் ஏற்படாது. ஏனென்றால் அந்த வனத்தின் தாயாகிய இயற்கை இயற்கை தாய் ஊட்டக்கூடிய அன்பால், அன்பு என்னும் உணவினால் கனத்துயரும் எட்டும் முன்பே கனிவு அன்பை நீட்டிடுமே. ராமனை கனம் மிகுந்த துன்பம் மிகுந்த துயரங்கள் எதுவும் வந்து அடையும் முன்பே அந்த வனத்தாயின் கனிவு மிக்க அன்பானது அவனை நெருங்கி வந்து சேர்ந்து அந்த துன்பங்கள் எதுவும் ராமனை அண்ட விடாமல் தடுத்து நிறுத்தி காப்பாற்றும் என்பதால் ராமனுக்கு எந்த இடரும் வனவாச வாழ்க்கையிலே ஏற்படாது. எனவே அவனை நினைத்து நீ கலங்க வேண்டாம் என்று சுமித்திரை தாயானவள் கோசலை தாயிடம் கூறினாள். இதுவே அறுநூற்றி பத்தொன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி இருபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.